தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா என்று கேப்டன் விஜயகாந்த் அவர் வழியில் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் தலைவி பிரேமலதா விஜயகாந்த், எல் கே சுதீஷ் மற்றும் கட்சி நிர்வாகிகள் எல்லோரும் ஆளுநர் மாளிகையில் ஆளுநரை சந்தித்தனர். ஆளுநர் ரவி அவர்களிடம் தமிழக நிலை மற்றும் தமிழகத்தில் இருக்கும் பல பிரச்சனைகள், பல விஷயங்களை பேசினாங்க. பல கோரிக்கைகள், எந்த ஒரு இடத்திலும் எந்த இடத்துல பிரச்சனை என்றாலும் முதலில் குரல் குரல் கொடுக்கிறது தேசிய முற்போக்கு திராவிடர் கழகத்தின் தலைவி பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் தான். கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் எங்கே பிரச்சனாலும் முதல்ல வந்து நிற்பார். அது பிரச்சனையாக இருந்தாலும் சரி, நன்கொடையாக இருந்தாலும் சரி, கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் தேமுதிக தலைவராக இருக்கும்போதும் சரி, அரசியல் பயணத்திற்கு முன்னும் பின்பும் சரி, எப்போதும் முதல்ல நிற்கிறது கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் தான். அதுபோல் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் இன்று தமிழகத்தில் எங்கு பிரச்சனை என்றாலும் முதலில் குரல் கொடுக்கும் ஒரு சிங்கப்பெண்ணாக களமிறங்கியுள்ளார். நேற்றைய தினத்தில் ஆளுநர் மாளிகையில் ஆளுநர் ரவி அவர்களை சந்தித்து அவரிடம் தமிழக பல பிரச்சனைகளையும் பல கோரிக்கைகளையும் நேற்றைய தினத்தில் கூறியிருக்கிறாங்க. கட்சி நிர்வாகிகள், தொண்டர்களும் எல்லோரும் கலந்து கொண்டார்கள். மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா என்று கேப்டன் வழியில். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.